Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல வீட்டிலேயே எப்படி சீவக்காய் தூள் தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சீவக்காய், பூந்தி கொட்டை, வெந்தயம், முழு நெல்லிக்காயை கொட்டையை எடுத்துட்டு காய வச்சிருக்கிறேன், அது கொஞ்சம், ஆவாரம்பூ, ரோஜா இதழ், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, எலுமிச்சம்பழ தோல், வெட்டி வேர். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு வாளியில மாத்திக்கலாம். எல்லா ஜாமானையும் நல்லா வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்குறோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. மிஷின்ல போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷின்ல போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஹோம்மேட் சீவக்காய் தூள் ரெடி. நீங்களும் இதே மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எல்லாருமே தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த பொடி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.
Thank you, friends.